நான் சங்ககிரி வட்டம் ஐவேலி கிராமத்தில் கந்தசாமி மற்றும் சின்னப்பாப்பாள் ஆகியோரின் மகனாக பிறந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் எனது தந்தை இந்த lorry தொழிலில் ஈடுபட ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை ஓட்டுநராக முன்னேறி வந்த நிலையில் என் என்னுடன் பிறந்த சகோதரர் இளைய சகோதரர் ஒருவர் ஆவார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ கல்வி முடித்த பிறகு எனது தந்தையின் வழிகாட்டல்படி எண்பத்தி நான்காம் ஆண்டு வரை விவசாயம் மற்றும் பிற வேலைகளை கவனித்துவிட்டு எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் முதலாக சொந்த lorry ஒன்றை வாங்கி அதில் என்னை உதவியாளராக ஏற்றிக்கொண்டு இந்த தொழிலை முறையாக செய்ய ஆரம்பித்தோம். எண்பத்தி நான்கிலிருந்து எண்பத்தி ஏழு தொடக்கம் வரை என்னை உதவியாளராகவே என்னை எனது தந்தை வளர்த்தார் அந்த லாரியில். ஏனென்றால் அந்த லாரியின் அடிப்படை அத்துணை விஷயங்களையும் தெரிந்து கொடு தெரிந்து கொண்டு தான் நீ ஒரு ஓட்டுநராக வர வேண்டும் என்று ஒரு எண்ணத்தில் என்னை அவர் அதுபோல் பயணிக்க வைத்தார்கள். எனது தந்தை எனக்கு கூறிய சில நினைவுகள் எனக்கு இப்போ கூறணும் போல இருக்குங்க. அதாவது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் விவசாயம் செய்ய முடியாமல் அவர்கிட்ட இருந்த இரண்டு காளை மாடுகளை ஐநூறு ரூபாய்க்கு விற்று அந்த ஐநூறு ரூபாயை அந்த lorry ஓனரிடம் டெபாசிட் செய்துவிட்டு தான் ஒரு உதவியாளராகவே அந்த லாரியில் செல்ல முடிந்திருக்கிறது. அந்த காலகட்டம் அதுபோல் இருந்திருக்கு. அதே போல் அந்த காலகட்டத்தில் அவர் கூறியது அசோக் லேலண்டோ டாட்டாவோ லாரியோ இல்லை, அன்றைக்கி பெட்ஃபோர்ட் மற்றும் சவர்லைட் போன்ற ரெண்டு கம்பெனி வண்டிகள் தான் இருந்திருக்கு. அதுவும் வெறும் ஆறு டன் பாஸ் ஆகிற வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு காலகட்டத்தில் பர்மிட்டும் பார்த்தீங்கன்னாக்கா tamilnadu கர்நாடகா மட்டும்தான். இவங்க ஆத்தூரில், அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து வெற்றிலை ஏற்றிக்கொண்டு பெல்காம், மகாராஷ்டிரா பார்டர் பெல்காம் வரைக்கும் மட்டுமே இவங்க போக முடிஞ்சதாகவும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா மகாராஷ்டிராவிலேருந்து வர lorry அந்த லோடை மாற்றி எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கஷ்டத்தையெல்லாம் சொல்லியிருக்காரு. எப்படின்னா, அந்த வாகனத்தில் வந்து ரெண்டு பேர் மட்டும்தான் உட்கார முடியும் அந்த கேபினில். சில நேரங்களில் வந்து அந்த வெத்தலையோட பார்ட்டி, அந்த லோடோடைய உரிமையாளர் வந்து அந்த லாரியிலே ஏறி அங்கே வியாபாரத்துக்காக அந்த பணம் வரவு செலவுக்காக வந்துடுவாராமா. அவர் வருகிற காலத்தில் என்ன ஆகுன்னா, இவருக்கு வந்து கேபினில் உதவியாளராக இருந்த காலத்தில் கேபினில் இடம் இருக்காது. அப்போ அவர் வந்து கேபினுக்கு மேலே உட்காந்துட்டு போன காலம்லாம் இருக்குது. அந்த குளிர் இன்ன இன்னைக்கு இல்லை, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓசூர் பெங்களூரில் வந்து இரவு நேரங்களில் என்ன குளிர் இருந்திருக்கும் அந்த காலத்துலன்னு நான் கூட அனுபவிச்சிருக்கிறேன். அந்த குளிரில் கூட நான் மேலே உட்காந்துட்டு போயிருக்கிறேன், தார்பாயை போத்திட்டு போயிருக்கேன்லாம் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட காலம் அது. அப்படியெல்லாம் இருந்து அவங்க சிரமப்பட்டு அந்த lorry தொழிலை செஞ்சு ஒரு நாள், அதுவும் இன்னொன்று கூட சொல்லியிருக்கார், ஒரு நாளைக்கு அவருக்கு சம்பளம் ஒரு ரூபாயை மட்டுமே கொடுத்ததாக பெற்றதாக கூறியிருக்கிறார். அவ்வளோ சிரமப்பட்டு தான் அன்றைக்கெல்லாம் தொழில் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்த காலத்திலலாம் போய் அதுக்கப்புறமா படிப்படியாக திரும்பவும் வந்து driver ஆகி அவருக்கு திருமணம் நடந்தது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரேஞ்சில் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா அவர் பஸ்ஸில் ஓடி இருக்கார். பஸ்ஸில் ஓடினதுக்கப்புறமா வந்து திரும்பவும் லாரியில் வந்து ஓடி ஒரே ஒரே முதலாளி தான் ஓடி இருக்கார். அவருடைய காலத்தில் அவர் லாரிக்கு பஸ்ஸுக்கு போனது ஒரே முதலாளி தான் எங்கள் உள்ளூரில். அதே போல் லாரிக்கு திரும்ப வந்ததுக்கப்புறம் ஒரே முதலாளிகிட்ட தான் ஓடி இருக்கார். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நாங்கள் lorry முதல்ல வாங்குறப்ப, நாங்கள் மீன்ஸ் எங்கள் அப்பா வாங்குறப்ப, எந்த லைனில் ஓட்டினா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி அந்த காலகட்டத்தில் வந்து குஜராத் போயிட்டு வர்றது தான் பெட்டராக இருக்கும். அந்த ஃபைவ் ஸ்டேட் பர்மிட் அதெல்லாம் முடிஞ்சு போய் நேஷ்னல் பர்மிட் புதுசாக வர காலகட்டம் அது. அப்போ எங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய் அப்போ செலவு பண்ணி தான் அந்த பர்மிட் கூட கிடச்சிது. அதுவும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அப்ளை பண்ணணும், அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க சொன்னாங்க. அதில் அந்த பர்மிட் கிடச்சிது. கிடச்சி தான் அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தோம். நான் வண்டிக்கு போனப்போ கூட நேஷ்னல் பர்மிட் கிடைக்கல. மூன்று ஆண்டுகள் உதவியாளராகவே நான் பயணித்தேன். அதன் பிறகு ஒரு ஒன்பது ஆண்டுகள் ஓட்டுநராக பயணித்தேன். அந்த ஓட்டுநராக பயணித்த காலத்தில் இந்த லாரியில் உள்ள நுணுக்கங்களில் என்னென்ன வகையாலெல்லாம் இந்த லாரியை மிக சிறப்பாக இயக்க முடியும், அதாவது குறைந்த எடையுள்ள சரக்குகளையே நாங்கள் விரும்புவோம். ஏனென்றால் அதில் மிகப்பெரிய அளவிலே டீசல் மீ மீதமாகும், அதே நேரத்தில் டயர் மீதமாகும், இன்ன பிற ஸ்பேர் பார்ட்ஸுகளும் மீதமாகும். அதனால் நாங்கள் வந்து அந்த மாதிரியான லோடுகளை மட்டுமே தேடி ஓட்டுவோம். அந்த வகையிலே மிக வருமானம் குறைவாக இருந்தால் கூட ரிஸ்க் ரொம்ப கம்மி என்கிற நிலையிலே நாங்கள் பயணித்தோம். பிறகு தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எனக்கு திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு அந்த அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நான்கு லாரிகளுக்கு உரிமையாளராகிவிட்டோம். அப்பொழுது நாங்கள் இந்த லாரியை இங்கிருந்து மேலாண்மை செய்வதற்காக இங்கே இருக்க வேண்டிய சூழலும் ஆகிவிட்டது. அந்த மேலாண்மை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் driver, கிளீனர், வாகனங்கள் வந்து செல்வது போன்ற விஷயங்களை பார்த்த பிறகு இருந்த மீத நேரத்தில் உபயோக உபயோகரமாக பயன்படுத்துவதற்காக என்ன செய்தோம் என்றால், ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் அல்லது டயர் ஷாப் வைக்கலாம் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. அப்போது ஸ்பேர் பார்ட்ஸை விட டயர் ஷாப் சற்று எளிதாக இருக்கும் என்கிற எண்ணத்தில் ஒரு டயர் கடையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்தோம். அந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரை அந்த டயர் கடை தொழிலையும் தொடர்ந்து மிக வெற்றிகரமாக நடத்தி வருகிறோம். அதே நேரத்தில் அந்த lorry தொழிலையும் விட்டுவிடாமல் மிக சிறப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எல்பிஜி டேங்கர் தொழிலையும் செய்ய முயற்சித்து அதில் காலடி எடுத்து வைத்து எல்பிஜி தொழிலையும் விடாமல் ச பல்வேறு இக்கட்டான காலகட்டங்கள் வந்திருந்த போது கூட நாங்கள் அதை விடாமல் இன்று வரை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். எவ்வளோ நெருக்கடிகள் தொழில் வந்தாலும் எந்த இடத்திலும் நாம் தொய்வு அடைந்து விடக்கூடாது என்பதற்காக மிக நிதானமாக முன்னேறியது தான் காரணம். அவசரப்பட்டு அதிகப்படியான வாகனங்களை வாங்கி சிக்கிக்கொள்வது கூடாது என்பது எனது தந்தையின் மிக ஆணித்தரமான ஆலோசனையாக இருந்தது. அதனால் நாங்கள் முடிந்தவரை கடன் இல்லாமலோ மிக குறைந்த கடனிலோ வாகனங்களை இயக்கி வந்ததால் நாம் பாதுகாப்பான தொழில் செய்ய செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் இருக்கின்றோம். முதல் வண்டி வந்து அசோக் லேலண்டில் காமெட்டு அந்த வண்டி தான் வாங்கினோம்.
என்ன விலை?
அந்த வண்டியோடைய விலை வந்து ரெண்டு ஒரு சேஸோட விலை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் சேஸ் விலை. பாடி பில்டிங்கு முப்பதாயிரம் ரூபாய் திருச்செங்கோடில் கட்டினது. மொத்தமே பர்மிட்டு மற்ற செலவெல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் அந்த வண்டியோட அசல் வந்தது. அந்த வண்டியை வந்து பேங்க்கில் லோன், அன்றைக்கி ஃபைனான்ஸ் கம்பெனியெல்லாம் இல்லை, எங்கிட்ட இருந்த லேண்டை வந்து கொலாட்ரலாக கொடுத்து பேங்க்கில் தான் நாங்கள் லோன் வாங்கி அந்த வாகனத்தை வந்து நான்கு ஆண்டுகள் கடன் போட்டு கட்டி படிப்படியாக வந்து திரும்ப அதுக்கடுத்தது எண்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து அடுத்த lorry வாங்க வாங்கி திருப்பி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரும்பவும் இரண்டு லாரிகள் வாங்கி அப்புறம் அதில் வந்து எங்கள் ஃபேமிலி, அதாவது எங்கள் அதாவது எங்கள் அப்பாவோட தங்கச்சி பையன், எனக்கு அத்தை பையன், அவரும் வந்து எங்கள் கூட பார்ட்னர்ஷிப்பாக இருந்தனால அதுக்கப்புறம் அவர் தனியாக தொழில் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் ரெண்டு பேரும் தனித்தனியாக ஒரே தொழில் தான் ரெண்டு பேரும் எங்கள் லேண்ட் கொலாட்டர்லேயே வச்சு தான் அந்த திரும்பவும் கூட வண்டி வாங்கினோம். வாங்கி அவரும் தனியாக பண்ணணுங்கிற நோக்கத்தில் பண்ணணும். திரும்ப நைன்டி த்ரீ வாக்கில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த தொழிலை சொந்தமாக நாங்கள் மூணு பேர் இருந்ததுனால அந்த தொழில் கண் க கண்காணிப்பாக பார்த்ததுனால நைன்டி த்ரீ வரைக்கும் நல்லா ஓரளவுக்கு லாபகரமாக ஓட்டணும். நைன்டி த்ரீயில் என்னுடைய திருமணத்திற்கு பிறகு நைன்டி நைன்டி த்ரீல என்றா நைன்டி த்ரீல என்னுடைய திருமணம். அந்த திருமணத்திற்கு முன்னாடி சில நிகழ்வுகளை கூற விரும்புகிறேன். அதாவது நைன்டீன் எயிட்டி டூவில் நான் ப்ளஸ் டூ படித்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து அதுக்கு மேலே படிக்கிறதுக்கோ சரியாக வழிகாட்ட ஆள் கிடையாது. அதே நேரத்தில் மிகப்பெரிய செலவுகள் செய்து பண்ணவும் ஆள் இல்லை. இன்னொன்று இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். என்னுடைய கடுமையான காலம் என்னுடையது நைன்டீன் எயிட்டி டூலேருந்து எயிட்டி ஃபோர் வரைக்கும் எனது தந்தை டிரைவருங்கிற காரணத்தினால அவர் என்ன செய்வார், லாரிக்கு போயிடுவார். அதிக நாட்கள் வந்து லாரியில் டிரைவராக போயிடுறதுனால விவசாயம் பண்ணால் இங்கே முறையான ஆட்கள் கிடையாது, போதிய வசதி தண்ணியோ இல்லை இல்லை இருக்காது. அதனால் அந்த காலகட்டத்தில் அப்போது வந்து உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், பவர் சப்ளை வந்து டூ பே, அதாவது ரெண்டு பே சப்ளை தான் வரும், டூ பே சப்ளைன்னு சொல்லுவோம். இரவு பத்து மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் தான் விவசாயத்துக்கு மின்சாரம் கொடுப்பாங்க. அந்த இரவு பத்து மணி முதல் காலையில் ஆறு மணிக்கும் தான் நாங்கள் விவசாயத்துக்கு தண்ணீர் பாய்ச்சக்கூடிய சூழல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தீவிரமாக, அதுவும் நான் ஒரு இளம் வயதாக இருந்ததுனால எந்த பயமும் இல்லாத மிக சிறப்பாக அந்த விவசாயத்தில் வந்து பருத்தி போன்றதெல்லாம் போட்டு ஓரளவுக்கு பணம் சேமித்தோம். அதில் இன்னும் கூட ஒரு விஷயம், அன்னைக்கு வீட்டில் இருந்த நாட்டுக்கோழியெல்லாம் கூட இன்றைக்கி அன்னைக்கு முட்டையோட விலை ஒரு ரூபா. அந்த முட்டை கூட வாரம் ஒரு தடவை கொண்டு போய் நாங்கள் விற்றுட்டு அந்த பணத்தை சேமிப்போம். அந்த மாதிரியெல்லாம் சேமித்து தான் முதல் லாரியவே நாங்கள் வாங்கினோம். இது வந்து மிகையான வார்த்தை இல்லை, இது உண்மையாக நடந்த வார்த்தை. அந்த மாதிரியெல்லாம் பணத்தை சேமித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து தான் ஒரு முப்பதாயிரம் ரூபாயை சேமிக்கிறதுக்கு நான் இரண்டு ஆண்டுகள் கடுமையாக உழைச்சேன். எங்கள் தந்தையுடைய வருமானத்தையும் அதிலே இணைச்சி முப்பதாயிரம் ரூபாய் தான் நாங்கள் முதல் லாரிக்கு இன்வெஸ்ட் பண்ணோம். ப்ளஸ் எங்கள் பார்ட்னர்ஸ், அதாவது எங்கள் ரிலேட்டிவ், அவங்களும் முப்பதாயிரம் ரூபா போட்டு மூணு பேர் சேர்ந்து மொத்தம் ஒரு தொண்ணூறாயிரரூபா அந்த வண்டிக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். மிச்சம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை வந்து நாங்கள் பேங்கில் கடன் வாங்கினோம். பேங்கில் நாங்கள் வாங்கின கடன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான். அந்த கடனை கட்டி, அதாவது அந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிரமமான காலகட்டம் தான். இத்தனைக்கும் அன்றைக்கி வந்து நான் முத முத லாரிக்கு போகிற அன்றைக்கி வந்து டீசல் விலை இன்னும் ஞாபகம் இருக்குது, மூன்று ரூபா அறுபது காசு தான். மூன்று ரூபா அறுபது காசு தான். நான் முத முத ஹெல்ப்பராக போகிறப்ப இங்கே ஈரோட்லேருந்தோ சேலத்துலேருந்தோ லோடு ஏற்றிட்டு குஜராத் அகமதாபாத் அல்லது வாழப்பாடியிலேருந்து தேங்காயெல்லாம் லோடாகும். அகமதாபாத் போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தனாக்கா எனக்கு வந்து ஒரு படி, அதாவது படின்னு சொல்கிறது எனக்கு அந்த கலெக்ஷன் படி கொடுப்பாங்க. மொத்தமே எனக்கு நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி எண்பது ரூபா தான் கிடைக்கும். அதிலே நான் சாப்பிட்டுக்கணும், அதிலே மீதி பண்ணிக்கணும், எனக்கு தேவையான துணிமணிகள் வாங்கிக்கணும். அந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப்பை நான் கொண்டுட்டு போயிட்டு இருந்தோம். இதுக்கு மேலே விவசாயம் வந்து சக்ஸஸ் பண்ணி பண்ணுற அளவுக்கு வந்து இல்லை. ஏன்னா இங்கே வந்து தண்ணீர் வசதி இல்லாத ஒரு ஏரியா. இங்கே வந்து வாய்க்காலோ ஏரிகளோ குளங்களோ எதுவும் கிடையாது. அதனால் வானம் பார்த்த பூமியாக இருந்தனால தான் இந்த சங்ககிரி பகுதியில் வந்து இவ்வளோ பேர் லாரிக்கு போக வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அதே போல் எனது தந்தை வந்து அந்த ஐம்பத்தாறுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் பிற வாகனங்களில் டிரைவராக ஒர்க் பண்ண காலத்தில் பல்வேறு நபர்களுக்கு வந்து உதவியாளராக கூட்டிகிட்டு போய் அவங்களெல்லாம் டிரைவராக்கி அவங்கெல்லாம் ஓனராகி இன்றைக்கி பல நூறு பேர் அவங்க வழித்தோன்றல்கள் இன்றைக்கி இருக்காங்க. இங்கே எங்கள் கிராமத்திலே இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே பார்த்தா எங்கள் எங்கள் தந்தை வந்து எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாரோ, அதாவது எப்படியெல்லாம் இருக்கணும் வாழ்க்கையில், எப்படி நேர்மையாக ரொம்ப சிக்கனமாக வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், லோ lorry தொழிலையும் அதே போல் எந்த மாதிரி நம்ம லோடுகளை ஏற்றணும், எப்படியெல்லாம் நம்ம டயர் தேய்மானத்தை குறைக்கணும், டீசல் சேவ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்து எங்களை எல்லாம் வளர்த்த மாதிரி தான் அவர் கூட வேலை செஞ்சவங்களையும் வளர்த்துருக்கார். அப்போ அவருடைய வழித்தோன்றல்கள் பார்த்தா இன்றைக்கி எங்கள் பகுதியில் நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாருமே அந்த வழியில் வந்தவங்கனால ஒரே ஸ்டைல் ஆஃப் பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க. எங்கள் தொழில் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சங்ககிரியிலேயே வேறு பகுதியில் சில ஏரியாவில் கூட நிறைய ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. ஆனால் எங்கள் பகுதியில் வந்து யாரும் ஃபெயிலியர் ஆனது இல்லை அவ்வளோ, அதாவது ரொம்ப ரேர். என்ன காரணம், ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா அந்த வழித்தோன்றல்கள் எல்லாருமே அதே பாணியில் தான் கடைபிடித்து தொழில் பண்ணிட்டு வராங்க. அந்த மாதிரி வந்தது ரொம்ப எனக்கு எங்கள் பகுதியில் எங்கள் அப்பாவுக்கு கீழே நிறையா ஹெல்ப்பராக இருந்து driver ஆகி அவர் மூலமாக வந்தவங்களாம் இந்த அளவுக்கு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே நேரத்தில் இந்த தொழிலை காப்பாற்றுறதுக்கு அது போன்ற ஆட்கள் இருக்கிற வரைக்கும் தான் இதை செய்ய முடியும். அதாவது எயிட்டி ஃபோர்லேருந்து நான் அந்த பத்து வருஷம் நைன்டி த்ரீ வரைக்கும் போன காலத்திலே நான் எங்கள் எங்களுடைய தந்தையின் வழிகாட்டுதல்படி சொல்லிக் கொடுத்தபடி நாங்கள் என்ன செஞ்சோம்னா ரொம்ப லைட் லோடு ஏற்றுவோம். அதாவது டீசல் சேவிங்ஸ் தான் எங்களுடைய உயிர் மூச்சு, சொல்லப்போனால் உயிர் மூச்சுன்னு சொல்லுவோம். இவ்வளோ லிட்டர் டீசல் மீதி பண்ணால் இவ்வளோ பணம் மீதி ஆகுது. அப்போ அவ்வளோ லிட்டர் டீசல் மீதி ஆகும்போது அவர் சொன்னது, நூறு லிட்டர் டீசல் ஒரு ட்ரிப்பில் நான் மீதி பண்ணுனா அந்த நூறு லிட்டர் டீசல் ஃபயர் பண்ணக்கூடிய அந்த என்ஜின் தேய்மானம் மீதி, அதோடைய டயர் தேய்மானம் மீதி, லைனிங் மீதி, எல்லாம் இன்னும் நிறைய ஸ்பேர்ஸ் எல்லாம் மீதி. இவ்வளோ மீதியை கணக்கு எழுதி பார்க்கும்போது மறைமுகமான மீதி பார்த்தா, அதாவது ஒரு lorry வந்து போகும்போது ஒம்பது டன், அந்த காலகட்டத்தில் ஒம்பது டன், வரும்போது ஒம்பது டன் ஏற்றிட்டு போயிட்டு வந்துட்டு குஜராத்துக்கு போயிட்டு வந்தால் எனக்கு ஞாபகம் இருக்குது ஆறாயிரரூபா மீதியாக இருக்கும். அந்த ஆறாயிரரூபா மீதி ஆகிற வண்டிக்கும் நாங்கள் லைட் லோடை ஏற்றிட்டு போயிட்டு லைட் லோடாகவே வரும். அதாவது போகும்போது முடிஞ்ச வரைக்கும் லைட் லோடு கிடைக்காது, கொஞ்சம் ஒரு எட் எட்டு டன் ஒம்பது டன் ரேஞ்சு கிடைக்கும். அதில் கூட என்ன சொல்லுவோம், நான் ஆக்ஷன் லோடுன்னு சொல்லுவோம். அதாவது தேங்காய் மாதிரி கொஞ்சம் ஹைட்டான லோடு ஏற்றிட்டு போவோம் கேபின் லெவலுக்கு. அப்படி ஏற்றிட்டு போகும்போது அது என்னன்னா, அது ஒரு ஒரு வண்டி ஓட்டும் போது அது அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும். ரொம்ப வண்டி ஒரு ஆக்ஷன், அதாவது ஆக்ஷனாக போகும். அப்போ வந்து டயர் தேய்மானம்லாம் குறையும், உண்மையாகவே கண்கூடாக தெரியும். அதே நீங்கள் பாடிக்குள்ளே ஒரு ஸ்டீல் பிளேட்டு அந்த மாதிரி லோடு ஏற்றிட்டு போகிறதுக்கும் இந்த மாதிரி லோடு ஏற்றிட்டு போகிறதுக்கும் டயர் தேய்மானத்தில் வித்தியாசம் வரும். அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் அதில் நிறையா லெசன் நாங்கள் அதில் வந்து கற்றுக்கிட்டோம். அது போல் போனதில் எங்களுடைய மீதி பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா தான் இருக்கும், அவங்களுக்கு ஆறாயிரரூபா இருக்கும். ஆனால் எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் எப்படி மீதியாக இருக்குன்னா மறைமுகமாக தேய்மானம், டயரு, லைனிங்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நிறைய தேய்மானங்களில் மீதி வரும். அப்போ எங்கள் வண்டிக்கு வந்து அவங்க வந்து ஒரு எட்டு மாதத்தில் டயர் மாற்றுறாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பன்னெண்டு பத்து மாதம் பன்னெண்டு மாதத்துக்கு எங்கள் டயர் ஓடும். அப்போ அந்த டயர்லேயே வந்து அந்த பணம் எங்களுக்கு மீதி ஆகிடும். டீசல் சேவிங்ஸு, ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப சலிப்பு இல்லாமல் வண்டி ஓட்டலாம். தெரியும், நிறையா பேர் லைட் லோடு ஓட்டினவங்க இருப்பாங்க, நிறைய எல்லாத்துக்குமே தெரியும்.
அந்த மாதிரி கற்றுக்கிட்டதால் அந்த காலத்துலேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி லைட் லோடு ஓட்டி ரொம்ப சேவிங்ஸ், அந்த பணத்தை நிறையா எதிர்பார்க்காம சேமிப்பு, மறைமுக சேமிப்பு வச்சு வண்டியில் வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் கூட நாங்கள் அப்படி வந்து தொழில் பண்ணிட்டுருக்கோம். இன்றைக்கி தேதியில் கூட இன்றைக்கி பதினாலு வீல் வண்டி வந்துட்டால் கூட இன்றைக்கி பதினெட்டு டன் வரைக்கும் தான் நாங்கள் லோடு ஏற்றுறோம். இந்த ஜவுளியெல்லாம் ஏற்றினா அவ்வளோதான் லோடு வரும், அவ்வளோதான் ஏற்றி ஓட்டுறோம். ஏன்னா அது மேலே ஒரு பிரியம், வெயிட் கம்மியாக ஓட்டுறதுங்கிறது ஒரு பெரிய அளப்பரிய ஒரு சந்தோஷமும் கூட. என் வண்டி ஃப்ரீயாக போகுது, அதாவது நாம் முதுகில் சமக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், அது நம்ம ஃப்ரீயாக போகிற மாதிரி ஒரு ஃபீலிங், அந்த மாதிரி ஃபீல் பண்ணி ஓட்டுறதுனால நாங்கள் பணம் இவ்வளோ மீதி ஆகணும்னு கணக்கு போடலை. நம்ம வண்டி சேஃபாக போய் வரணும், நிறையா தேய்மானம் இல்லாமல் மீதி பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் தொழில் பண்ணுறோம். இப்படி இருந்த காலகட்டத்தில் டயர் கடை வச்சதுக்கப்புறமும் வந்து என்னாச்சு, தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் அப்போலோ டயர்ஸுக்கு டீலராக இருந்தோம். அந்த ரெண்டாயிரத்தி நாலில் என்னாச்சு, அப்போலோ வந்து திடீர்னு வந்து ஒரு ஃபாரின் கம்பெனி இந்த மிச்சிலின் டயர் கூட டைஅப் பண்ணி அவங்க வந்து ஒரு ரேடியல் டயர் கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தபோது அது அந்த டீலர் கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் தான் சூட்டபுளான ஆளாக இருப்போம்னு சொல்லி அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா அந்த டயர் வந்து வந்த புதுசில் வந்து எப்படி ரிப்பேர் பண்ணுறது, எப்படி பஞ்சர் ஓட்டுறது என்னன்னே தெரியாது. ஏன்னா உள்ளே இருக்கிறது கம்பி, நைலான் டயர் இருந்தபோது உள்ள பேட்ச் ஓட்டிகிட்டு போயிடலாம். ஆனால் இந்த டயரில் அப்படி பண்ண முடியாது. முறையாக ரிப்பேர் பண்ணோம், அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வாங்கணும், அதையெல்லாம் வாங்கி நாங்கள் வந்து பண்ணணும். ஏன் அப்படி பண்ணோன்னா அந்த மிச்சிலின் டயர் கான்செப்டை என்ன கொண்டு வந்தாங்கன்னா ஃபியூல் சேவிங் தான் அவங்களுடைய மெயின் கான்செப்ட். அப்போ நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து lorry ஓட்டினப்போ நாங்கள் கற்றுக்கிட்டோம் இல்லைங்களா, அந்த டீசல் சேவ் பண்ணுங்கிற அந்த ஒரு எண்ணம் எங்கள் மனசுக்குள் ஆள் மனதில் இருந்ததுனால, ஓ டயர்லேயும் டீசல் சேவ் ஆகுமா, அது எப்படி சாத்தியமா, எங்களுக்கே புரியல, நம்ப முடியல, டயரில் டீசல் சேவிங்ஸா, அது எப்படி அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்விக்குறி இருந்தது. சரி, அதை நாங்கள் கண்கூடாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சோம், யாருமே அந்த டயரை போடவே தயங்கினாங்க. ஏன்னா வழியில் பஞ்சர் ஆகிட்டா எப்படி பஞ்சர் ஓட்டுறது, ஏன்னா நைலான் டயரில் வந்து உள்ள ஒரு பேட்ச் ஓட்டிட்டு பஞ்சர் டியூப்பை பஞ்சர் ஓட்டி போட்டு வந்துடலாம். பட் இதில் அது வர முடியாது. ஏன்னா உள்ள கம்பி ஏதாவது தூக்கியிருந்ததுன்னா அதை நீங்கள் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அப்புறமா தான் நீங்கள் அதை வந்து டயர் மாட்டிட்டு வரணும். அதுக்காக என்ன செஞ்சோம், முதல்ல இங்கே சங்கியில் எங்கள் அப்பா அந்த காலத்தில் ஓடின அந்த பஸ் கம்பெனியோடைய முதலாளிகிட்டயே போய் நாங்கள் கேட்டு பஸ்ஸில் வந்து ஒரே நாளில் கண்டுபிடிச்சிட முடியும் இந்த டீசல் சேவிங்ஸ். எப்படின்னா தினம் தொண்ணூறு லிட்டர் பிடிக்கிற வண்டின்னா ஒரு நானூறு கிலோமீட்டர் ஓடுற வண்டிக்கு நம்ம ரேடியல் டயர் ஆறு டயர் இந்த மிஷிலின் டயரை கொடுத்தோம்னா ஒரே நாளில் நீங்கள் அதை கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா நேற்று தொண்ணூறு லிட்டர் பிடிச்சது இன்றைக்கி எண்பத்தி நாலு லிட்டர் தான் பிடிச்சது. அப்போ எனக்கு வந்து இன்றைக்கி ஆறு லிட்டர் டீசல் சேவ் ஆகிருக்குது. இது ஒரே நாள். இது எங்களாலையும் நம்ப முடியல. இருந்தாலும் நாங்கள் இந்த ஆறு டயர் விற்கிறதுக்கு ஆறு மாதம் நாங்கள் அவங்கக்கிட்ட ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் அதை போட முடிஞ்சுது. ஆறு மாதமாக நடந்து இந்த டயரை போட வச்சு டீசல் சேவிங்ஸ் அப்படிங்கிறத முதல்ல நாங்கள் முதல்ல நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பிறகு வந்து தான் lorry ஓனர்ஸுக்கு இதை வந்து சொன்னோம். கண்டிப்பாக டீசல் சேவிங்ஸ் இருக்குதுங்கிறத வச்சு தான் நாங்கள் சங்ககிரியில் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டில் பத்தாயிரம் டயர் விற்ற அளவுக்கு நாங்கள் மிகப்பெரிய டீலராக உருவானோம். ஏன்னா நாங்கள் சொன்னது அந்த காலத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கிற வழி ரொம்ப ஸ்ட்ரெயிட்டான வழி, யாருக்கும் எந்த அதாவது அடாவடியான எந்த ஒரு செயலுக்கும் போகாமல் இருந்தனால சொன்னவும் எல்லாரும் கேட்டாங்க. கேட்டது முதல்ல நான் அவங்க வாடிக்கையாளருக்கு நன்றி சொல்லணும். அதே நேரத்தில் இந்த டயர் வந்து அத்தனை ஆயிரக்கணக்கான லிட்டரை சேவ் பண்ணி கொடுத்தது அத்தனை ஓனருக்கும். இன்றைக்கி அது யாரும் மறுக்க முடியாது. அதனால் முன்னேறினவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் அந்த டயரோட விலை கொஞ்சம் கூடுதல் தான். இருந்தாலும் நமக்கு டீசலில் நிறைய மீதியானதுனால அது சே நிறைய ஆச்சு. நாங்களும் டயர் நிறைய விற்றதுனால இன்றைக்கி இந்திய அளவில் நாங்கள் வந்து அன்றைக்கி நம்பர் ஒன் இடத்துக்கு வந்தோம். அப்போ வந்து என்னென்னா அந்த பிரான்ஸ் நாட்டிலேருந்து அந்த கம்பெனியோட மேனேஜிங் பார்ட்னரே ஒருத்தர் வந்து நேராக எப்படி இந்தியாவில் முத முத நம்ம போய் காலடி வச்சு இவ்வளோ ஷார்ட் பீரியடுக்குள்ளே இவ்வளோ டயர் எப்படி விற்க முடிஞ்சுது, எந்த டீலர் விற்றார், எப்படி நடந்துச்சு, அந்த மார்க்கெட்டை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தனி தனியாக வந்து பெங்களூர் வந்து அங்கேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் கூட தான், ஒரு அவ்வளோ பெரிய ஆளுங்கிறதுனால ஒரு அவர் கூடவே ஒரு ஆம்புலன்ஸு அவர் வர வண்டியோட சேஃப்டியாக வந்து எங்கள் இடத்தையெல்லாம் பார்த்து இங்கே இருக்கிற கஸ்டமர்ஸை பார்த்து இது என்ன மார்க்கெட்டு, எப்படி நடந்துச்சு, இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நாங்கள் அந்த இதை கொண்டுட்டு போனோம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தில் மொத மொதல் வீல் அலைன்மெண்ட் சென்டரையும் ஓப்பன் பண்ணோம். அதாவது lorry பஸ்ஸுக்கான வீல் அலைன்மெண்ட் சென்டர், டயர் வந்து அன்ஈவன் வர வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த பதினோரு வருஷமாக நாங்கள் அதை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறோம். வீல் அலைன்மெண்ட் சென்டரு, அதே மாதிரி டயர் ரிப்பேர் சென்டரு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து மிஷிலினுடைய ரீட்ரேடிங் சென்டர், ரீட்ரேடிங் அதான் ரெக்கமிக்குன்னு சொல்லுவோம். அந்த ரீட்ரேடிங் ஒரிஜினல் அவங்க ஃபேக்ட்ரியில் என்ன மாதிரி பண்ணுவாங்களோ அதே செட்டப்பில் நாங்கள் ஒரு மினி ஃபேக்ட்ரி இங்கே போட்டாச்சு போட்டோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை அது போட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் அது ஒரிஜினலாக ரீட்ரேடான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு அருமையான ரீட்ரேட் டயரை செஞ்சோம். இன்றைக்கி இன்றைக்கி சூழ்நிலையில் மட்டும் என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகிருக்குன்னா, இப்போ மத்திய அரசாங்கம் வந்து ஒரு அஞ்சு டன் ஆக்சில் வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வண்டிக்கு அஞ்சு டன் கூட ஏற்றலாங்கிற மாதிரி. இதனால் என்னாச்சு, டயர் வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிக்குது அதிக வெயிட் ஏற்றுறதுனால. அதுக்கும் கூட இப்போ இன்னும் வெகு விரைவில் வந்து தாங்கக்கூடிய அளவில் கேசிங் உள்ள டயர்களை இப்போ லான்ச் பண்ண இருக்கிறாங்க. சீக்கிரமே வந்துடும். இந்த மாதிரி பல்வேறு கட்டத்தில் பல்வேறு இதையெல்லாம் சாதனைகளாக செஞ்சு வந்துட்டுருக்குறோம். அதாவது சுவாரஸ்யமான இன்னொன்று என்னென்னாங்க, லைட் லோடு ஓட்டி மீதி பண்ணுங்கிற கான்செப்ட்லேயே நாங்கள் ஓட்டுவோம். அந்த மாதிரி ஓட்டி நாங்கள் அந்த தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். ஒரு லட்ச ரூபா வச்சுட்டு கூட இன்றைக்கி நாற்பது நாற்பது லட்ச ரூபா lorry யை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இது வந்து சரியான கான்செப்ட் இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு நடுவில் ஒரு மீடியேட்டரே இல்லாமல் நேரடியாக பார்ட்டிட்டு போய் இன்றைக்கி லோடு ஏற்ற நிறைய பேர் தயாராகிட்டாங்க. அதுவே என்னை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயம். இந்த காலம் இன்றைக்கி வந்து என்னாச்சு, lorry வாங்குறது ஒரு ஈஸியான அதானதுனால அதுக்கு ஒரு மதிப்பே இல்லை. யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம், யார் வேணால் ஓட்டலாம். அங்கே யாரும் இந்த மாதிரி இந்த புதுசாக வராங்க, அவங்க கொஞ்ச நாள் வராங்க, காணாமல் போய்ட்றாங்க. அது இன்றைக்கி ஒரு வண்டிக்கு ஒரு வண்டி கடன் கட்டுறது நடக்காத காரியம், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இருக்கும். அதாவது மைனஸ்லேயே போனாலும் சரி நான் எடுத்துகிட்டு போகிறேன், ஏன் நீங்கள் என்ன பாவம் பண்ணிட்டீங்களா?
நான் இன்றைக்கி சொல்கிறேன், இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. கணக்கு முதல்ல என்ன மீதி உங்களுக்கு வேணுமோ அங்கிருந்து ஆரம்பிங்க. உங்கள் ஷார்டேஜ் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வாடகையை கேட்டு வாங்கி ஏற்றுங்க. ஒரு ஓனர் ஒரே வருஷத்தில் நூறு வண்டி வாங்கணும்னு சேலஞ்சு பண்ணி வாங்கினார். இங்கே சங்ககிரியில் வாங்கினார். அடுத்த வருஷம் காணாமல் போயிட்டார். இன்றைக்கி டிரைவராக ஓடுறாரு. எதுக்குங்க இந்த நிலைமை? இந்த நூறு வண்டி வாங்கி காணாமல் போகிறதுக்குள்ள அவர் எத்தனை வண்டிக்காரரை முடிச்சிருப்பாருன்னு நினச்சி பாருங்க. கடன் கட்ட முடியல, வண்டி சீஸ் பண்ண போகிறாங்க. உடனே அந்த வண்டியில் இருக்கிற பார்ட்ஸை கழட்டிட்டு கழட்டி விற்றுட்டுங்க வண்டி கொண்டு போய் ஃபைனான்ஸ் விடுறாங்க. இது ஒரு கண்ணியமான தொழிலாங்க இது. அதான் பேராசை தான் பெரும் நஷ்டம். அதுதான் அந்த வார்த்தையை மட்டும் மனசில் வச்சுங்க. வாடகை இறக்குனாங்கன்னா இறக்கிறதுக்கு ஒத்துக்காதீங்க. இன்றைக்கி ஆல்டாகமாக ஆகிட்டு போகுது. அதனால் நம்ம தொழில், நம்ம lorry, வாடகை நாம தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.